வேண்டாம் வேற என கட்டி வச்சிட்டீங்க உனக்கு வேலை வாங்கி கொடுக்கற அளவுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அது என்னங்க அது உங்க அந்த மாடு ஏழு கட்டு புண்ணு தின்னுமா எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்ற உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை கொடுத்து பண்ற மாதிரி தெரியுது

அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க நம்ம பாக்கிறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானு தவிர சுரணையே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி நினைக்கலாம் காலையில ஆறு மணியில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்க ஆறு மணிக்கு மேல அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் குதிரை மேல உட்காரணும் ஓ அதுல இருக்கா மாப்பிள கேட்டுக்கோ பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய் இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்திருக்காங்க இதுல என்ன நினைக்கிற உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அனுபவிச்சுக்கா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சாம் பொறுப்பு என்னமோ உங்களை தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன் அட நீங்க ஒண்ணு மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன தானே நான் சொல்ல குதிரை அப்படின் என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே வாட்ச் மேன் கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவே தம்பியோட ஜாதகம் இது இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே ஆயிருக்கணுமே கேட்டியாடி தம்பி தம்பி நீ தம்பி கம்பித்த பாத்தியா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க பார்த்து தாம சொல்றேன் ஐயனோட பேர் சிங்காரம் தானே ஏலக்கா கேட்டதுக்கு எரிப்புலக்கை கட்டி கொடுத்தானா எவனோ அந்த கதையா இருக்கு நீங்க ஜாதகம் சொல்றது பையனுக்கு ஜாதகம் சொல்லுங்கன்னா அவங்க அப்பனுக்கு சொல்றீங்களே கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அது எங்க அப்பா ஜாதகம் அடுத்த பக்கம் புரட்டி பாருங்க அவங்க அம்மா ஜாதகம் வரும் அதுக்கு அடுத்த பக்கம் புரட்டுங்க இவ ஜாதகம் வரும் இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிடாதீங்க பேர் லட்சுமி பாத்தீங்க அதுக்கு பாருங்க லட்சுமி பதி முதல்ல இடத்து காலி பண்ணுங்க வீடு காலி பண்ணு சொல்ற மாதிரி இருக்கு நான் போய் முடிவெட்டிட்டு வரேன் தண்ணி போட்டு வை அடடடடட ஜாதகம் இந்த ஜாதகத்துக்குடையவன் ஒரு வினாடி முன்னாடி பிறந்திருந்தா எம்ஜிஆர் ஜாதகம் ஒரு வினாடி பின்னாடி பிறந்திருந்தா சிவாஜி ஜாதகம் ரெண்டுக்கு இடையில பிரமாதமா அமோகமா இருக்குது போங்க சரி பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துடுவாங்க அவ நூறுமேரி கருப்பு தாவணி டாக்கர் ஐயே அப்படி எல்லாம் முரச்சு பார்க்காதீங்க எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க அட போடி கல்யாணத்துக்கு அப்புறம் கையில ஒண்ணு தோல் ஒண்ணு தூக்கிட்டு வந்தா எவண்டி பாக்க போறான் இப்படி ஸ்கூல் கட்டடிச்சுட்டு வந்தாலும் குஷிதான் என்ன மாமா தோல் எல்லாம் கை போட்டுக்கிட்டு உங்களுக்கு என்ன கிருக்கா பிடிச்சிருக்கு ரொம்ப பிய பண்ணிக்கிற அவங்க பைத்திக்காருங்க தோல்ல கை போடுவாங்க அப்புறம் வேற எங்கேயாச்சும் கை போடுவாங்க கையெடுங்க அம்மா தாயே இனிமே உன்னை தொடர நான் பாருங்க வேணனா கொஞ்சம் பக்கத்துல நில்லுங்க மாமா மாமா என்ன சொல்றீங்க அங்க பாருங்களே வெயிட்டும் அதிர்ஷ்டம் பாத்துடுமா நான் நின்ன மிஷின் உடைச்சிடுறேன் ஐயோ வாங்களே. நினைத்தவர்கள் உன் வலையில் விழுவார்கள் இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல அப்படியா எங்க நீ நெல்லு பாக்கலாம் பேடிங்க காசு கொடுங்க என்ன இடம் ஏறி இருக்க இறங்கியிருக்க நினைப்பவரை திருமணம் செய்து கொள்வது கடினம் இதுவரை வெயிட் பாக்குற மிஷின் காதல் நிச்சயம் நிறைவேறும் இதுக்கு காதல் தான் யாரு காதல என்னடா மாடியில் ரயில் ஓடுது உங்க அக்கா கூட்டு வந்து உங்க ரயில தண்டாத்து

இருந்துட்டு இவ என்ன பாத்து கேக்குறா நீ படிக்கல நீ வேலை வெட்டிக்கு போல அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு என்ன சார் நியாயம் தெரியாம தான் கேக்குற என்ன சார் நியாயம் என்ன சார் இது எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல நீங்க பாட்டுக்கு என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க எங்க போயிருந்தீங்க என்ன சமாச்சாரம் எனக்கு படிப்பு இல்லையா வேலை வெட்டி இல்லையா அதனால என்ன வீட்டு விட்டு அனுப்பிச்சுட்டாங்க பொறுமை பொறுமை யார் அப்படி சொன்னது அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்காங்க ஒரு குட்டி பொக்கிஷம் அவரை பார்த்தேன் அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கு சார் அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதேதான் சொல்வீங்க அட என்ன விடுங்க சார் அப்புறம் பேசிكم ஆமா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க 8th ஸ்டாண்டர்ட் இத படிச்சிட்டு தான் இந்த குதி குதிக்கீங்களா அம்மா நீங்க ஒரு பிஏ ஏ படிச்சா போதுமா கொலை சார் நாளைல இருந்து நீங்க பிஏ